மீன் அணில் முஜிலி மீன் சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்கள் சக்கரன்று நரகத்திலே உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது நரகம் என்ன என்னையா அதே சூரத்து முத்தத்திரை அடுத்த வசரங்களில் படித்து பாருங்கள் நான் கூற மாட்டேன் இந்த இடத்திலே உங்கள் வீடுகளுக்கு நீங்கள் திரும்பியதற்கு பிறகு சூரத்துள் முத்திரை எடுத்து படியுங்கள் சக்கரென்று நரகம் என்றால் என்ன என்று அல்லா சொல்லுகிறான் விவரிக்கிறான் அந்த நரகத்தை அந்த கொடிய நரகத்திலே பாவிகளே ஏன் ார்கள இல்லை தவிர பிறர் மீது நம்பிக்கை வைத்தார்களா இல்லை பிறருக்கு நேர்ச்சை செய்தார்களா இல்லை ஆம் கூறினார்கள் முகமது கூறினார்களா ஆம் கூறினார்கள் யார் அவர்கள் முசல்லின் தெரியுமா முதல் பதில் நாங்கள் இந்த பூமியில் தொழுகையாளிகளாக இல்லை தொழுகை இல்லை அல்லாஹ் கடமையாக்கிய வணக்க வழிபாட்டின் மிகப்பெரிய வணக்க வழிபாடு தொழுகை

தொழுகையை வேண்டுமென்றே விட்டால் காபிர் மார்க் அறிஞர்கள் இவர்களில் யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் ஒருவருக்கு கூட கருத்து வேறுபாடு கிடையாது எதிலே கருத்து வேறுபாடு தொழுகையை மறதியிலே விட்டால் சோம்பேறித்தனத்தால் விட்டால் அலட்சியத்திலே விட்டால் ஒரு கூட்டம் சொல்கிறார்கள் இவர்கள் ஒரு கூட்டம் சொல்லுகிறார்கள் இன்னொரு கூட்டம் சொல்லுகிறார்கள் இவர்கள் மிகப்பெரிய பாதிகள் இந்த இரண்டில் தான் கருத்து வேற்றுமையை தவிர வேண்டுமென்றே தொழுகையை விட்டால் தனக்கு தொழுகை கடமை என்று தெரிந்தும் எப்போது நேரம் கிடைக்கிறது தொழுவேன் பெருநாள் தொழுகை போதும் என்று யார் வேண்டுமென்றே தொழுகையை விடுகிறார்களோ இவர்கள் கேட்கப்படுகிறது அவர்களே என்னுடைய மகன் இறந்து விட்டான் விபத்திலே இவன் வாழ்க்கையிலே பல ஆண்டுகள் தொழுகையை நினைநாட்டவில்லை முஸ்லிம்கள் இவனை குளிப்பாட்டுவதற்காக எடுத்துச் செல்கிறார்கள் இவனுடைய குளிப்பாட்டலாமா தந்தை கேட்கிறார் அவர்கள் கேட்டார்கள் உங்களுடைய பிள்ளை பல ஆண்டுகளில் ஜும்மாவுடைய தொழுகையை கூட பள்ளிகளில் சென்று தொழுதில்லையா இல்லை இல்லை அப்படி என்றால் உங்களுடைய மகனை நீங்கள் குளிப்பாட்டி அடக்கம் செய்வதற்கு அனுமதி கிடையாது முஸ்லிம்களுடைய கபூர்ஸ்தானிலே அவர்களுடைய அடக்கஸ்தலமாக அடக்கஸ்தலத்தை ஆக்குவதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது தொழுகை ஈமானை முடிவெடுக்கக்கூடிய செயல் ஏதோ புறம் பேசுவது பொய் பேசுவது அது போன்ற பாவம் அல்ல ஈமான் தொழுகை சொல்லலா ஹரிவர் செல்லன் சொன்னாங்க கொஞ்சம் கேளுங்கள் என்ன கல சொல்லா சிரமமான தொழுகை சிரமமான தொழுகை யாருக்கு முனாஃபிக்ககள் நயவஞ்சகர்கள் காஃபிர்கள் முஷ்ரிக்குகளை விட மோசமானவர்கள் இவர்களுக்கு சிரமமான தொழுகை இவர்களுக்கு தான் தொழுகையும் ஐஷாவுடைய தொழுகையும் மகாதல்லா நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகள் இவர்களுக்கு தான் சிரமமான தொழுகை ஃபஜருடைய தொழுகையும் ஏஷாவுடைய தொழுகையும் ஜுமாவிற்கு பள்ளியிலே செல்லக்கூடிய கூட்டம் மற்ற தொழுகைகளை பள்ளியிலே நிறைவேற்றக்கூடிய கூட்டம் அலட்சியம் காலை விடியலுக்கு பிறகு வீடுகளிலே தொழுது கொள்ளலாம் என்ற கற்பனையில் மிதக்கிறது காலையிலே தொழாமல் வழக்கமாக நீங்கள் எழுந்து கொண்டிருந்தால் எண்ணிக்கொள்ளுங்கள் நீங்கள் அறிந்தாலும் நீங்கள் அறியவில்லை என்றாலும் நீங்கள் முனாஃபிக்குகள் தான் முனாஃபிக்குகள் தான் அசுரு அல்லாஹ் சொல்லல்லா வலிபோ செல்ல உடைய வார்த்தை உண்மை நீ தோப்போ மிஷா அல்லாஹ் நாளை தொழு யா அல்லாஹ் நாங்கள் முனாஃபிக்கள் அல்ல மருந்தியிலே வாழ்கிறோம் யா அல்லாஹ் அலட்சியத்திலே வாழ்கிறோம் யா அல்லா தெரியாமல் வாழ்கிறோம் யா அல்லாஹ் உதவி தேடி உறங்குங்கள் காலையிலே உங்கள் ஈமான் உங்களை எழுப்போம் அல்லாவின் அச்சம் உங்களை தட்டும் விடாது உங்களை அல்லாஹ் ரபுல்லாலும் இந்த உள்ளத்தை எமக்கு கொடுப்பானாக